ஒரு சிஸ்டத்தை உருவாக்கணும் அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கல் பவர் வேணும், அரசியல் அதிகாரம் வேணும். அந்த அதிகாரம் இருந்தா தான் இந்த பிராமணிக்கல் சிஸ்டத்தை உன்னால மாற்ற முடியுன்ற. அதனால இந்த அதிகாரம் தேவை, ஆட்சி அதிகாரம் இருந்தா தான் இந்த சிஸ்டத்தை மாற்ற முடியுன்றார். நம்ம இன்னும் அதிகாரத்துக்கிட்டே போவாத இருக்கிறோம். அதான் வருத்தமான விஷயம். இந்த அதிகாரம் இல்லைன்னா எப்படி பாபா சாஹேப் அம்பேத்கர், அந்த அதிகாரம் இல்லைன்னா ஈங்க எப்படி தோன்றி மறைஞ்சு போயிடுவோம், மறைஞ்சு போயிடுவோம். அதனால ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுங்க, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுங்க, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுங்க, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுன்றார் பாபா சாஹேப் அம்பேத்கர். இந்த அதிகாரம் இல்லைன்னா எப்படி இந்த வர்ணாசிரம சிஸ்டம் எப்படி இருக்குதோ அதை விட இன்னும் அதிகமா இருக்கும். ஏன்னா வர்ணாசிரம சிஸ்டம் பாதுகாக்கிறது தான் காங்கிரஸ் ஒரு காலத்துல அந்த கட்சி. காங்கிரஸ் ஒரு நாள் வரலாறு அதுதான். வெள்ளைக்காரனுக்கு எதிரான உருவானது. எதுக்கு காங்கிரஸ் உருவாச்சுன்னா இந்த வர்ணாசிரம் சிஸ்டத்தை கையை வைக்கிறான். கிறிஸ்துன்ற மதம் என்ற பேரில் எல்லாருக்கும் கல்வி கொடுக்குறான், திருச்சபையில் எல்லாரும் அனுமதிக்கிறான், அவனுக்கு உடை கொடுக்குறான், அறிவு கொடுக்குறான், உணவு கொடுக்குறான்றதால தான் வெளியே தத்துறான். அன்னைக்கு இருக்கக்கூடிய பிராமணிக்கல் சிஸ்டமா இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்ற பேர்ல வெளியே போன்றான். காங்கிரஸ் ஆதரிச்ச ஒரு சிஸ்டம், அது பிறகு அந்த சிஸ்டத்துக்கு ஒரு அமைப்பு உருவாக்குறான். அதுதான் RSS. 1924ல இருந்து உருவாக்குறான். சுதந்திரம் வாங்கணும்னா காந்தி 5 மாசத்துல கொல்றான். என்னடா அந்த சிஸ்டத்தை மாத்தினாரு, அந்த சிஸ்டத்தை தாண்டி போனாரு. காந்தியை சுட்டான் கோட்ஸ் என்ற ஐயர். என்னடா அவரு தான் எனக்கு குரு, அவர் தான் எனக்கு வர்ணாசிரமம்னு கற்றுக் கொடுத்தாரு. இந்த வர்ணாசிரம கொள்கையை தாண்டினார், அந்த கொள்கையை தாண்டினாரு, அதனால சுட்டேன் அப்படின்னா. காந்திய காங்கிரஸ் ஆதரிச்ச அந்த RSS அமைப்பு சோனியா காந்தின்னு வந்த பிறகு அவங்களுக்குன்னு ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறான். அதுதான் BJP அரசியல் சிஸ்டத்தை. இன்னைக்கு பாத்துறீங்க, ஆட்சி அதிகாரம்ன்றது பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னதை பார்த்தீங்க. 10 நாள் முன்னாடி அந்த அதிகாரம் என்னன்றதை பார்த்தீங்க. 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாதுன்னு சொன்னோன்னா அவ்வளவுதான். எந்த பிளாக் மணியை வந்து வரிசையில ரோட்ல வந்து நிக்கல, எல்லாம் ஒயிட் மணிக்கு தான் வந்து நிக்கிறான். அன்றாட நடுத்தர மக்களா இருக்கக்கூடிய, இருக்கிறதுக்கு இடம் இருக்குது, உணவு இருந்தா போதும், உறக்கம் இருந்தா போதுன்ற மக்கள் தான் ரோட்ல நிக்கிறாங்க. அந்த சிஸ்டம் அந்த போல உருவாக்கி வச்சிருக்குது. அந்த சிஸ்டம் அந்த அதிகாரம் சொன்ன உடனே காசு பிளாக் மணில காசு இல்லாதவன் கூட கஷ்டப்படுறான். காசே இல்லாத ரோட்ல உட்காந்துக்கிறான் பத்தியா, அவன் 4 பேர் காசு ஏதாவது கொடுப்பான்னு உட்கார்ந்து இருக்கிறான். அந்த 4 பேருக்கு ஒரு ATMல போய் நின்னுக்கிறான். அதனால இவனுக்கு எதுவும் கிடைக்கல. அது போல அந்த சிஸ்டத்தை அது போல உருவாக்கி நீங்க அந்த அதிகாரத்தை சொன்ன உடனே அவ்வளவுதான். 100 பொய்யை சொல்லி ஒரு உண்மையை உருவாக்குறாங்க. இன்னைக்கு பத்திரிகையில பார்க்கலாம், தொலைக்காட்சியில பார்க்கலாம். மோடி பேசும்போது அவர் பேச வேண்டிய இடம், பதில் சொல்ல வேண்டிய பாராளுமன்றம். ஆனா மேடையில வந்து பேசும்போது 100 பொய்யை சொல்லி ஒரு உண்மை சொல்வேன்னு வாங்க பாரு. அதை நேரடியா நீங்க பார்க்கலாம். மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. 74% மக்கள் வரவேற்கிறாங்க இந்த விஷயத்தைன்றார். யாருன்னா மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா, வரவேற்கிறாங்களா? இங்க அறிவிச்சுட்டு ஜப்பான்ல போறாரு, அங்க போய் பேசுறாரு, புல்லட் ட்ரெயின்ல பயணம் செய்யறாரு, வெளிநாட்டெல்லாம் சுற்றுப்பயணம் வராரு. வெளிநாட்டெல்லாம் சுற்றுப்பயணம் வந்துட்டு இங்க வந்து அது போல உருவாக்கலாம்னா இங்க பேசிக் ஸ்ட்ரக்சரே இல்லை. நீ வெளிநாட்டுல புல்லட் ட்ரெயின்ல போகும்போது, ஜப்பான்ல இருக்கும்போது, ஜப்பான்ல பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளருக்கு ஆண்டு வருமானம் 48 லட்சம் ரூபா. சாதாரண சேவஞ்சருக்கு 84 lakhs annual income ஜப்பான்ல. அதனால அவனுக்கு பேங்கிங் சிஸ்டம் அவசியம் தேவை. பொருளாதாரம் மட்டும் கிடையாது, ஸ்டேட்டஸ் இருக்குது அவனுக்கு. ஒரு துப்புரவு பணியாளர் வேலை செய்யறவங்க ஸ்டேட்டஸ் இருக்குது. இங்க இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பணியாளர் இருக்கக்கூடிய, இன்னைக்கு அரசு ஊழியர் இருக்கக்கூடிய இந்த 5-10 ஆண்டுல தினக்கூலி ஊழியர் ஆக்கிட்டான். ஊரெல்லாம் சுத்தப்படுத்துற அந்த மக்களை, தூய்மைப்படுத்துற மக்களை இவனுக்கு மாச சம்பளம் கொடுக்கணும், போனஸ் கொடுக்கணும், இன்சூரன்ஸ் கவர் பண்ணணும், பிஎஃப் கொடுக்கணும், ஓய்வு பெற்ற பிறகு பென்ஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க இன்னைக்கு பிரைவேட்டேஷன் ஆகுது. துப்புரவு பணிக்கு ஒரு பிரைவேட்டேஷன் ஆகுது. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி பார்த்தீங்கன்னா ஓனெக்ஸ்னு ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் மலேசிய நிறுவனம் கிட்ட ஒப்படைச்சாச்சு. சிங்கப்பூர், மலேசியா எல்லாமே கை தட்டுறாங்க.